Siragadikka Aasai serial இனி episode ல நம்ம ஸ்ருதி நம்ம ரோகிணியை கூப்பிட்டு, இது மாதிரி என்னோட ஃப்ரெண்டோட ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கு, அந்த ஃபங்க்ஷனுக்கு நீ எல்லாருக்கும் மேக்கப் போட்டு விடுறியா, நீ கேட்கிற காசை அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு ரோகிணி கிட்ட கேட்க, ரோகிணி உடனே நம்ம விஜயாவை தான் பாக்குறாங்க. ரோகிணி நீ ஏன் அத்தைய பாக்குற, நான் உன்கிட்ட தானே சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அத்தை சம்மதிச்சா நான் இதை பண்றேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அண்ணாமலை பக்கத்துல இருந்துகிட்டு ஏன் விஜயா கிட்ட பர்மிஷன் கேட்கிற, நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு ரோகிணி கிட்ட அண்ணாமலை அண்ணாமலை கேட்க, சோ இப்படியே போய்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல தான் வந்து ரோகிணிய கடைக்கெல்லாம், அதாவது மனோஜோட சேர்ந்து கடைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்ன விஷயம்லாம் வெளியில வருது. இதெல்லாம் ரொம்ப கூட ரொம்பவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி இப்ப ரோகிணி அத்தையோட ஹவுஸ் அரெஸ்ட்ல தான் இருக்காங்க அப்படின்னு நக்கலா சொல்ல, அந்த இடத்துல ஒரு சின்னதா பிரச்சனை வருது. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரோகிணி அவளோட வேலையை பார்க்கட்டும், அதுல நான் தலையிட மாட்டேன், ஆனா மனோஜோட சேர்ந்து கடைக்கு போக கூடாது, மனோஜ் இதுக்கப்புறம் தனியாவே எல்லா முடிவும் எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீதா அந்த டிராபிக் போலீஸோட அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் பைக்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முருகன் காதல் சக்சஸ் ஆயிடுனதுனால நம்ம செல்வத்துக்கும் முத்துவுக்கும் ஒரு சின்னதா ஒரு ட்ரீட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கதான் அந்த டிராபிக் போலீஸும் வந்து சீதாவை இறக்கி விடுறாரு. ஸோ ஆபீஸ்ல இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுல வந்து இறக்கி விடுறாராட்டுக்கு, வீட்டுல இறக்கி விடாம கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விடுவாராட்டுக்கு எப்பயுமே அதுதான் நடந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம ட்ரீட்ல இருந்த நம்ம முத்து நம்ம சீதாவை பாக்குறாங்க. ஆனா அந்த டிராபிக் போலீஸ் இறக்கி விட்டு அதுக்குள்ள போயிடுறாரு. இதனால சீதாவை தனியா தான் பாக்குறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே நம்ம மீனா பாத்துறாங்க. ஆனா அந்த டிராபிக் போலீஸோட தான் சீதா போறா அப்படிங்கிறத பாக்கல. ஏன்னா அவர் ஹெல்மெட் மாட்டினதுனால யாரு அப்படிங்கிறது நம்ம மீனாவுக்கு அடையாளம் தெரியாது. ஆனா நம்ம முத்து சீதாவை மட்டும் தனியா பாத்துறாங்க. ஆனா நம்ம சீதா ஏதோ ஒரு பொய்ய சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இன்னும் episode ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.